வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஃபர்ஸ்ட் மாலத்தீவு வந்து ஓய்வெடுக்க செல்கிறார் ஃபேமிலியோட அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்துச்சு. அதற்கு பாஜகவினர் எதிர்ப்பை தெரிவிக்க பிறகு வந்து என்ன செய்தி கிடைச்சிச்சு அப்படின்னா, கொடைக்கானலுக்கு வந்து முதலமைச்சர் ஓய்வெடுக்க போறாரு, ஏப்ரல் இருபத்தி ஒம்போதுலேருந்து மே நாலு ஐந்து வரைக்கும் கொடைக்கானலில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். திண்டுக்கல்லுடைய எஸ்பி அதிகாரிகளோட ஆலோசனை நடத்துறாரு, முதலமைச்சர் போகக்கூடிய இடங்கள் கொடைக்கானலில் எங்கெங்கெல்லாம் போறாரு, எந்தெந்த சாலைகளில் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நான் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன். இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, அந்த ஆலோசனையின் முடிவில் திண்டுக்கல் மாவட்ட எஸ்பி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன முடிவு? முதலமைச்சர் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய அந்த டைம் பீரியட் இருக்குல்ல, ஏப்ரல் இருபத்தி ஒம்போதுலேருந்து மே நாலு வரைக்கும் கொடைக்கானலில் ட்ரோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரோன்கள் வந்து பறக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவட்ட நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ட்ரோன்கள் மற்றும் பலூன்கள் பறக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ முதலமைச்சருடைய இந்த பயணம் குறித்து பொலிட்டிக்கலாக என்ன டிபேட்டு அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை பாஜகவினர் கம்பேர் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதமராக பதவி ஏற்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்கல பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள். முதலமைச்சர் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு, அதனால இப்ப கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறாரு அப்படின்னு திமுகவினர் பேசிக்கிட்டு இருக்காங்க. modi இந்தியா ஃபுல்லா சுத்தி சுத்தி வந்து கேம்பெயின் வந்து பண்றாரு. ஒவ்வொரு மாநிலம், இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, ஒவ்வொரு மாநிலமா போய் அவர் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டு இருக்காரு. அவர் ஓய்வெடுக்க இது மாதிரி பிளேஸ் எல்லாம் என்னைக்கு போனதாக கேள்வி கூட பட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்போ இந்த டாபிக்ல வந்து ஒரு டிபேட் வந்து நடக்குதுங்க. திமுக பாஜக இடையே டிபேட்டு மூணாவது நாட்களாக நடந்துருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மலைக்கு குவியும் பாராட்டு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலைக்கு நிச்சயமா ஒரு பெரிய பாராட்டை வந்து தெரிவிக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாசத்துல கோயம்புத்தூர் கோட்டை ஈஸ்வரன் அந்த கோவில் வாசல்ல பாத்தீங்க அப்படின்னா, அந்த கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து வெடிக்குது. மீடியாக்களிலிருந்து ஆரம்பித்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொன்னாங்க. அண்ணாமலை முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருந்ததுனாலேயோ என்னவோ அக்யூரேட்டாக அடிச்சாரு. இதை பார்த்தா சிலிண்டர் விபத்து மாதிரியெல்லாம் தெரியல, சிலிண்டர் வெடிச்ச மாதிரியெல்லாம் தெரியல, ஏதோ தீவிரவாத தாக்குதல் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு டே ஒன்று சரியாக அடிச்சாரு. அதுதான் ஆக்சுவலாக நடந்திருக்கு. தேசிய புலனாய்வு அமைப்பு இது சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட பேரை வந்து கைது பண்ணி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பதினாலாவது நபர் கைது செஞ்சதுல பதினாலாவது நபர் அவர் மீது இப்போ சார்ஜ் சீட்டு வந்து போடப்பட்டிருக்கு, குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல சொல்லப்பட்ட விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க தேசிய புலனாய்வு அதிகாரிகள்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இலங்கையில இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சில் ஈஸ்டர் அன்னைக்கு வெடிகுண்டு நடந்துச்சு பார்த்தீங்களா, குண்டு வெடிப்பு நடந்துச்சுல, இருநூத்தி ஐம்பது பேர் வந்து இறந்து போனாங்க. அதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டது யாரு அப்படின்னா முகமது அசாருதீன் அப்படிங்கிறவன் அதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டிருக்கான். இந்த முகமது அசாருதீன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, இந்தியாவை இந்தியாவில் ஐஎஸ்ஐஎஸ் சித்தாந்தத்தை பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகமது அசாருதீன் அப்படிங்கிறவன் செயல்பட்டு வந்தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை மாதம் அவனை வந்து கைது செய்கிறாங்க தேசிய புலனாய்வு அமைப்பு. அந்த கைதுக்கு பழி வாங்கவே கோயம்புத்தூரில் இந்த கார் குண்டு வெடிப்பை கார் மூலமாக தற்கொலைப்படை தாக்குதலை நடத்த பிளான் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் சீட்டில் NIA வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உமர் ஃபரூக் அப்படிங்கிற ஒருத்தன், இவன் வந்து அந்த முகமது அசாருதீனுடைய தீவிர ஆதரவாளர். ஜமேசா முஃபீனு, தாகா நசீரு இவங்கெல்லாம் வந்து ஆதரவாளர்கள், அந்த முகமது அசாருதீனுடைய ஆதரவாளர்கள். இவனுங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உமர் ஃபரூக் தலைமையிலான இவனுங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரோடு பாதுகாக்கப்பட்ட சத்தியமங்கலம் காட்டு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஜலக்கு மதவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் ஐஎஸ்ஐஎஸ் கொடியை வந்து நட்டு அதை வந்து அந்த ஏரியாவை ஐஎஸ்ஐஎஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களே அறிவிச்சு அங்கே இது மாதிரி பயிற்சி வந்து எடுத்திருக்கானுங்க. பயிற்சி எடுத்து இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குறித்தெல்லாம் அங்கே தான் வந்து பிளான்ஸ் வந்து பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு NIA வந்து சார்ஜ் ஷீட்டில் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இவங்களுடைய நோக்கம் என்னன்னா நாலு விஷயத்தை வந்து NIA குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டு, அரசுக்கு எதிராக போர் செய்வது, அரசு கட்டுமானங்களை தகர்ப்பது, மூணாவது இந்தியர்களை கொன்று குவிப்பது, நாலாவது அமைதியாக இருக்கக்கூடிய இந்தியாவில் மத பிரச்சனையை வந்து உருவாக்குறது, மக்களுக்கிடையே பிரச்சனையை வந்து தூண்டி விடுற மாதிரியான செயல்களை வந்து செய்கிறது. இதுதான் இவங்களுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் சீட்டில் அந்த கைது செய்யப்பட்ட பதினாலாவது நபருக்கு எதிரான அந்த சார்ஜ் சீட்டில் NIA அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. மேலும் விசாரணை தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு NIA அந்த அறிக்கையை முடிச்சிருக்காங்க. சாதாரண ஒரு சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிக்கிருந்த இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பூதாகரமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போதே ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்கு. அண்ணாமலைக்கு பாராட்டு. டே ஒன்லேயே சரியாக ப்ரிடிக்ட் பண்ண அண்ணாமலைக்கு பாராட்டுக்களை நிறைய பேர் தெரிவிக்கிறாங்க. NIA இந்த சார்ஜ் சீட்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா நிறைய பேர், அண்ணாமலை சரியாக இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீர தீர செயல்கள் புரிந்ததற்காக ஒவ்வொரு வருஷமும் அரசாங்கம் விருது கொடுப்பாங்கல்ல, அந்த விருது நிச்சயமாக அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு சிறுவன், பதினைந்து வயது இருக்கக்கூடிய சிறுவன், அவனுடைய பேரு சாய் சரண், அவனுக்கு அந்த விருது கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி என்னப்பா பண்ணிட்டான் அப்படின்னா சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஹைதராபாத்தில் Allen homeo and herbal products factory அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரி இருக்கு. அந்த ஃபேக்டரியில திடீர்னு ஒரு பெரிய தீ விபத்து. ஓகே, நாலாவது ஃப்ளோரில் பெரிய ஒரு தீ விபத்து.
டக்குன்னு அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம், இந்த தீயணைப்பு துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மீட்பு படைக்கெல்லாம் வந்து தகவல் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த அவங்கெல்லாம் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் தீ பரவ ஆரம்பிச்சிருது. படிக்கட்டு வழியாகவும் இறங்க முடியலை, ஃபுல்லாக புகை மூட்டம், ஒன்றும் பண்ண முடியலை. உடனே இந்த பதினைந்து வயது இருக்கக்கூடிய இந்த சிறுவன் என்ன பண்ணியிருக்கான், சாய்ச்சரன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த பில்டிங் மேலே வந்து ஏறி இருக்கான். டக்கு டக்குன்னு பிடிச்சி ஏறிட்டு நாலாவது ஃப்ளோருக்கிட்ட போய் அந்த விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, நாலாவது ஃப்ளோருடைய ஜன்னல், அதில் ஒரு பெரிய ஒரு கயிறை வந்து கட்டியிருக்கான். அந்த பில்டிங் மேலே ஏறும்போதே ஒரு பெரிய கயிறை தூக்கிட்டு தான் அந்த பில்டிங்கில் ஏறி அந்த விண்டோவில் கயிறை கட்டிட்டு கீழே வந்து இறங்கிட்டான். அதன் பிறகு அந்த நாலாவது ஃப்ளோரில் மாட்டிக்கிட்ட ஐம்பது பேருங்க, ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லை, ஐம்பது பேர் வந்து மாட்டியிருக்காங்க. அந்த ஐம்பது பேரும் அந்த கயிறு வழியாக சேஃபாக வந்து கீழே வந்து இறங்கியிருக்காங்க. கரெக்டாக அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இப்படிப்பட்ட ஒரு போல்டான ஒரு காரியத்தை செஞ்ச அந்த சாய் சரண் அவர்களுக்கு பாராட்டு குவிந்து வருது. நிச்சயமாக அவனுக்கு வீர தீர செயல்கள் புரிந்ததற்கான விருது கன்ஃபார்ம் பார்சல் அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.